வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. திருச்செங்கோடு அனிமூர் கொல்லப்பட்டியில் நடைபெற்ற கோவில் கும்பாபிஷேக பெருவிழாவில் KMDK பொதுச் செயலாளர் ER ereswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தொகுதி பங்கீடு சம்பந்தமாக KMDK தேர்தல் குழு நிர்வாகிகளுடன் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் ER ereswaran MLA அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டார். திருச்செங்கோடு வரகூராம்பட்டி பட்டேல் நகர் பகுதியில் உள்ள குடிசை மாற்று வாரியம் திட்டத்தில் பயனடைந்த பயனாளிகளுக்கு வீடு ஒதுக்கீட்டிற்கான ஆணை வழங்கும் நிகழ்ச்சியில் தமிழக வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன் மற்றும் KMDK பொதுச் செயலாளர் ER ereswaran MLA ஆகியோர் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு ஆணை வழங்கினர். உடன் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் AKP Chinraj, Namakkal மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆகிய பல்வேறு அதிகாரிகள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். திருச்செங்கோடு நகராட்சி சட்டையம்புதூர் செங்குந்தர் திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம்களில் பெறப்பட்ட மனுக்களின் அடிப்படையில் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் தமிழக அமைச்சர் மற்றும் KMDK MLA ஆகியோர் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினர். திருச்செங்கோடு அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நவீன வகுப்பறை கட்டிடம் திறப்பு விழாவில் தமிழக அமைச்சர் மற்றும் KMDK MLA ஆகியோர் கலந்து கொண்டு திறந்து வைத்தனர். திருச்செங்கோடு நகராட்சி உழவர் சந்தையில் வைக்கப்பட்டுள்ள மீண்டும் மஞ்சப்பை என்னும் துணிப்பை வழங்கும் இயந்திரத்தை தமிழக அமைச்சர் மற்றும் KMDK MLA ஆகியோர் துவக்கி வைத்தனர். திருச்செங்கோடு மல்லசமுத்திரம் பேரூராட்சி பாவடி செங்குந்தர் திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் பெறப்பட்ட மனுக்களின் அடிப்படையில் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் KMDK MLA ஆகியோர் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினர். 60 வயதில் இரண்டாவது திருமணத்திற்கு இணையதளத்தில் வரன் தேடியவருக்கு காஃபியில் மயக்க மருந்து கலந்து கொடுத்து 14 சவர நகையை கொள்ளையடித்து சென்ற 2 பெண்கள். ஹமாஸ் அமைப்பினரை குறிவைத்து இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலில் இதுவரை 28,000 பாலஸ்தீனர்கள் பலி. தாக்குதலுக்கு அஞ்சி முகாம்களில் தஞ்சமடைந்த பெண்கள், குழந்தைகள் போதிய மருத்துவ வசதி இல்லாமல் தவிப்பதாக தகவல். ரேஷன் அட்டை கைரேகை சரிபார்ப்புக்கான வழிமுறைகள் வெளியீடு. கைரேகை சரிபார்க்காவிட்டால் பொருட்கள் வழங்கப்படாது என தவறான தகவல் அளிக்கக்கூடாது என ஊழியர்களுக்கு நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அறிவுறுத்தல். ரத சப்தமி விழாவினை முன்னிட்டு திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் வரும் 15 முதல் 17ஆம் தேதி வரை இலவச தரிசன டோக்கன்கள் ரத்து. சீன எல்லைக்கு அருகே உள்ள விமானப்படை தளத்தை பயணிகள் விமான நிலையமாக தரம் உயர்த்த இந்தியா அரசு முடிவு. சீனாவுடனான மோதல் தொடரும் நிலையில் அதிரடி நடவடிக்கை.
இது போன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.